நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் போலீஸ் ராஜா அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டி நெபுலிநாதர் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரபத்தியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் பாசத்திற்குரிய அன்போன் ஆர் மலைசாமி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவரும் அவனி மெடிசன் உரிமையாளர் அன்பான செந்தில் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிகுந்த வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, சீட்டி அடியுங்கள்.
அறிவு மிகுந்த வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, கை தட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களுக்கு ஊக்கம் மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வீரர்களின் காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை முத்தமிழ துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா, வாரியாரை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
சத்தமா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மேலூர் நகர் கோடிஸ் ராஜா அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தலைவணங்கான்பட்டி நெமிலிநாதன் குழு வீரர்கள்.
நெமிலிநாதன் ஐயனார் வீரர்கள் துட்டிப்பூட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரப்பத்தி ஊராட்சி மன்றத்திலே முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆர் மலைசாமி அவர்கள் சார்பாக 501 மற்றும் தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவர் அவனி மெடிக்கல்ஸ் உரிமையாளர் செந்தில் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிகுந்த 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, இல்லை முத்தமா என யார் என்று பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
சத்தமா இல்லை சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
சுட்டரிக்கின்ற வெயிலிலே சுழன்று ஆடுகின்ற காளையா, இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை என்னை வம்பிழுக்கும் வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா, பழவி உங்களது கரகோசை
பலவீதி ஊட்டமா, வீரர்களுக்கு ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரரை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காலையா,
கடந்து 6 அறிவு படைத்த 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து நாளைய வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு பலிக்க போவது கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மேலூர் கோடி ராஜா அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சோழங்குருணி எஸ் மூர்த்தி அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டி நெமிலிநாத ஐயனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர் சீட்டி அடியுங்கள், கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக அருவிமலை கருப்பசாமி அணியினுடைய தலைவரும் தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் மதுரை மாவட்ட துணை செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஜெகன் அந்த காலையில் எழுதுவதற்காக பாரபத்தி காளியம்மன் கோவில் சார்பாக மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி நவீன் பிரதர்ஸ் மதுரை மாநகர் வீரபாணி நமனிகள் சேர்வை நினைவு கொள்வீர்கள். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுங்க. டீம் வந்துட்டாங்க, மாடை கொண்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள 9 நண்பர்களா, பலவின் ஆட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காலையா, அது வம்புக்கு எடுக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்ட நடு நடுங்க, குற்றால அருவியில் சிறு சிலிர்க்க, உழவன் வளர்த்த காலையும் பதித்த உருளையே நடு நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நிறுத்தி ஆடுகின்ற காலையா
கால ஏர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பாத்திரம் பாத்திரம்
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
6 அறிவு படைத்த 9 கல்லூரி மாணவர்களா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராதென்பதற்கு இணங்க பாரப்பத்தி மண்ணுதா எங்க ஊரு, பெரும்பிடுகு முத்தரையர் ஆசியால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவார் பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா, இந்த திறன் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, மதுரை மாநகரா, சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
கை தட்டுங்கள். வீரர்கள் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மேலூர் நகர் கோடிஸ் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சோழங்குரு எஸ் எஸ் மூர்த்தி சார்பாக சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டி நெகுலிநாத ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செய்வோம் அடுத்த ஹட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என தமிழ்நாட்டின் தலைநகராக விளங்கிக் கொண்டிருக்கிற சென்னை மெரினாவில் போராடிய அத்துணை தாய் தந்தையருக்கு
இன்றும் என்றும் முழுமையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக மதுரை மாவட்டம் என்றாலே தங்கத்தின் தாமரை கண்டு சங்க தமிழ் வளர்த்த மதுரை மீனாட்சி புகழ் வழங்கினார் மேலூர் நகர் கோடிஸ் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். இப்ப எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டீங்க, அப்புறம் எப்படி இறங்குவாரு? கவனம். இறங்க அப்ப கொஞ்சம் ஏமாத்தி இறக்கி விடுங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சோழங்கூர் எஸ் எஸ் மூர்த்தி சார்பாக சிவகங்கை மாவட்டம் தலைவணங்காம்பட்டி வெகுளிகள் ஐயனார்கள் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஒரு வளர்ப்பு. மதுரை மாவட்டம் மேலூர் கோடி ராஜா காளையுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒன்பதாவது சுற்று. வாங்க, ஒன்பதாவது சுற்று. அறிவுமலை கருப்புசாமியினுடைய அணி தலைவர் அண்ணன் ஜெகன் ஜெகன் சார்பாக வேலூர் காமாட்சிபுரம் கார்த்திக் பிரதர்ஸ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக.